வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு தெய்வீக விருட்சங்களும் அதன் பலன்களும். தெய்வீக விருட்சங்கள் அப்படிங்கிறது விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு தல விருட்சம் இருக்கும். அந்த கோயில் கர்ப்பகிரகத்துல அந்த மூலவர் அப்படிங்கிற சன்னதியில் ஒவ்வொரு தல விருட்சம் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கும். அந்த ஜென்ரலாக மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரத்தை தருவதால் அது மரம் என்று பெயரானது. தாவரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு விருத்தி அடைய செய்வதால் விருட்சமானது, தல விருட்சம். அப்போது ஒரு கோயில் புனரமைக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆதி காலத்தில் ஒரு கோயிலை வந்து முன்னோர்கள் கட்டும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு ஃபஸ்ட்டு மரத்தை தான் வந்துட்டு ஒரு விருட்சத்தை தான் வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வைப்பாங்க. வச்சதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல விக்கிரகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து பழக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த தெய்வீக விருட்சங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அத்தி மரத்தில் ஆரம்பித்து பல வகைப்பட்ட மரங்கள், நமக்கு தெரியாத மரங்கள் கூட நிறைய வந்துட்டு தலவிருட்ச மரங்களாக ஒவ்வொரு கோயில்களில் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்கிறேன். இதை பற்றி தெளிவான ஒரு விளக்கப்பதிவு எங்களுடைய வெப்சைட்டில் தெய்வீக விருட்சங்களும் அதை பலன்களுங்கிற பெயரில் எங்களோட பிளாகில் எழுதியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தல விருட்சத்தை வந்து வணங்கக்கூடிய முறை, அதே மாதிரி நம்ம மானிட பிறவிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் அந்த விருட்சங்களை நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கு ஏற்ப அந்த விருட்சங்களை வழிபட்டு வளர்த்து அந்த விருட்சம் வளர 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 நம்மளுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்படுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு மரத்தை வந்துட்டு விருட்ச சாஸ்திரத்தில் முன்னோர்கள் பஞ்சாங்கத்தில் கூட நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கூட தெளிவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்தந்த மரம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, சுவாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மருத மரம், ஆயில்யம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மகம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆலமரம். இப்படி எடுத்துக்காட்டுகளாக நிறைய நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட மரங்களை நம்ம சொல்லலாம். இது சம்பந்தப்பட்ட ஒரு 27 நட்சத்திரத்துக்கான மரங்களை பற்றிய ஒரு விஷயத்தை இந்த வீடியோ பதிவினுடைய கடைசியில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கான மரம் என்ன அப்படின்னு வாங்கி அந்த மரத்தை எப்படி நீங்கள் வணங்கணும், அந்த மரத்தை வந்து எப்படி நீங்கள் உங்கள் நட்சத்திரம் தான் அந்த மரம். ஸோ அந்த மரத்தை நீங்கள் எப்படி வந்து தெய்வத்தினுடைய அம்சமாக நினச்சி வரத்தை தரக்கூடிய ஒரு தாவரமாக நினைத்து உங்கள் வாழ்வில் விருத்தியை தரக்கூடிய ஒரு விருட்சமாக நினைத்து அதை நீங்கள் வந்து வணங்கும் பொழுது, அந்த உயிரை வளர்க்கும் பொழுது உங்களுடைய உயிர் ஆத்மா அப்படிங்கிற விஷயத்திலிருந்து பலதரப்பட்ட அதிர்வலைகள் உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைக்கும்.
ஸோ அப்போ இது வந்து கோயில்கள்லேயே வந்து ஒரு சில கோயில்களை வந்து அந்த தல விருட்சத்தோடு சேர்த்தே பெயர்கள் விட்டு பழைய முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு 2 மரத்தை மட்டும் சொல்கிறேன். இது மாதிரி எல்லா மரங்களுக்குமே எல்லா விருட்சங்களுக்குமே உண்டு. நீங்கள் இது கேள்விப்பட்டிருப்பீங்களாங்கிறது எனக்கு தெரியல. நம்ம சாட்சாத் முருகப்பெருமானுடைய இடமாகப்பட்ட மருதமலை அப்படிங்கிற மலை, முருகன் வந்து மிகச்சிறப்பான அமைப்பில் அமர்ந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கக்கூடிய அந்த இடம் தலவிருஷம் வந்து மருதம். அப்போ சுவாதி நட்சத்திர நபர்கள் அந்த மருதமலை முருகரை சென்று சுவாதி நட்சத்திர நாளில் வழிபடுவது, அதே நேரத்தில் தினை மாவு தானம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது ஒரு சிறப்பான ஒரு மாற்றங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான கோயில்கள் ஒவ்வொரு விதமான இடத்துல வந்து இருக்குது. அப்போ அந்த கோயில்களை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது. அப்போ அந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி ஒரு தல விருட்சத்தை வந்து நம்ம வந்து வழிபடுறது, அந்த அந்த விருட்சத்தை கோயிலுக்கு வாங்கி கொண்டு போய் அந்த கோயிலில் அந்த மரத்தை வந்து கொடுக்கணும். இல்லை நீங்களே அந்த கோயிலினுடைய நந்தவன பகுதியில் அந்த தலவிருட்ச மரத்தை, உங்கள் நட்சத்திரத்துக்கான மரத்தை நட்டு வச்சு தண்ணி வைத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விருட்சம் வளர வளர வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். சரி, இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் போகிற வழியில் அந்த கோயில் இருக்குது. மிகச்சிறந்த சக்தி வாய்ந்த அம்மன். அந்த அம்மனுடைய தலவிருஷம் வந்துட்டு புன்னை மரம். ஸோ புன்னைநல்லூர் மாரியம்மன், அந்த ஊர் பேர் புன்னைநல்லூர், அந்த அம்மா பேர் மாரியம்மன். அங்கே ரொம்ப அது அற்புதமாக திருவிழா நடக்கும். அங்கே ஒரு தெப்பக்குளம் இருக்கும். ரொம்ப அருமையான பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயிலுக்கு வந்து ஆயில நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலில் வந்து அந்த ஆயில நட்சத்திர நாளில் சென்று வழிபடுறது, புன்னை மரத்தை வாங்கி அந்த கோயிலுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து பண்ணும்பொழுது வாழ்க்கையில் மிகச்சிறந்த மாற்றங்கள் ஏற்படும். சரி, இது மாதிரி நம்மளுடைய லைஃப்பில் நம்ம பொதுவாகவே மரம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்நாளில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மரங்களை நட்டு அதன் மூலியமாக இந்த இயற்கையை வந்து செழிப்போடு வச்சுருக்கும் பொழுது மிகச்சிறந்த அளவில் நம்மளுடைய பூமி பந்தானது நமக்கான ஆசீர்வாதங்களை பஞ்சபூத சக்திகள் மூலியமாக கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி மரம் வந்து பொதுவாக நிறைய விஷயங்களுக்காக, தேவைகளுக்காக, சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்காக அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நமக்கான விஷயங்களுக்காக, நம்மளுடைய தேவைகளுக்காக தலவிருஷங்களை வழிபடுறது, தலவிருஷங்களை வளர்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் பொழுது அந்த தெய்வீக விருட்சங்களினுடைய பலன்களை நம்ம வந்து பெற முடியும். ஸோ அதனால் அனைவரும் இந்த கடைசியில் நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய மரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த விருட்சத்தை வணங்குங்க. உங்களுக்கான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் அந்த விருட்சம் வளர வளர வாழ்க்கையில் செழிப்பான பாதையை நோக்கி உங்களுடைய அனைத்து விஷயங்களும் உங்களுடைய அனைத்து தேவைகளும் நிறைவேறும். நன்றி. Ponni Sudhakaran.